அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம்வேணுகோபால். வாழ்க்கை மாறும் காலகட்டம், Life Changing moment அப்படிங்கிற தலைப்பில் இப்போ பேசலாம். வாழ்க்கை எப்போ சார் மாறும் அப்படின்னா, எந்த ஒரு மனிதனுக்குமே வந்து அந்த குறிப்பிட்ட கால நேரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம கையில் எதுவுமே கிடையாது. இப்போ ஒரு பூ பூக்கு காலம் யார் கையில் இருக்குது? இயற்கையின் கையில் தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு என்ன தசாபுத்திகள் நடந்தால் என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது அவங்க ஜாதக ரீதியாகவே இயல்பாகவே இருக்குது. அப்போ அந்த ஜாதகத்தை பார்த்து எந்த காலகட்டத்தில் எந்த விஷயங்கள் நடக்கும் அது வரைக்கும் நம்ம பொறுத்து இருக்கிறது நல்லது. நம்ம அவசரத்துக்கு எல்லாமே நடக்காது. அப்போ வாழ்க்கை மாறக்கூடிய காலகட்டம் எப்போ அப்படின்னா அந்த தசாபுத்தின்னு சொல்லியாச்சு. எந்த தசாபுத்தி? இப்போ பொதுவாக வந்து காமனாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி தசாபுத்திகள் நடக்கும் பொழுது ஜாதகருக்கு மிக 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 பாசிட்டிவான பலன்கள் நடக்கும். ஏன்னா வந்து இது வந்து தர்ம திரிகுணங்கள். அப்போது இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வாழ்க்கையில் வந்து நீதி, நேர்மை, நியாயம், அந்த ஜாதகருடைய பூர்வ புண்ணியம், அந்த ஜாதகருடைய பாக்கியம், இதெல்லாம் அவருக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு அவர் ஜாதகத்திலே இருக்கும். அந்த காலகட்டத்தில் ஒன்று ஐந்து ஒம்பது தசாபுத்திகள் நடக்கும்பொழுது ஜாதகருக்கு இயல்பாகவே வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது பொதுவான சிந்தனை. இதை தவிர நம்ம வந்து இல்லை நம்ம எப்போ வேணாலும் நம்ம ஜெயிச்சிட முடியும், நம்ம வந்து முயன்றால் முடியாது இல்லை அப்படின்னு லாஜிக்லாம் பேச முடியாது. காரணம் என்னென்னா, ஒரு விஷயம் எப்போ நடக்குமோ அந்த காலகட்டத்தில் தான் நடக்கும். நம்ம அவசரப்பட்டு பாதையை பாறையில் பயிர் செய்யணும்னு பார்த்தா அது முடியாது. அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்திகள் எப்போ மாறுதுன்னு பாருங்கள். எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்னு பாருங்கள். அந்த காலகட்டம் தான் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது சொல்லியாச்சு. இதை காட்டிலுமே மூணு பதினொன்று அதிபதிகள் தசாபுத்தி காலம் அல்லது மூணு பதினொன்றில் இருக்கின்ற கிரகத்தின் தசாபுத்தி காலங்கள், இதெல்லாம் வந்து ஜாதகருக்கு வெற்றி வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். இப்போ ஆறாம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துனா அந்த காலகட்டத்தில் போட்டித் தேர்வில் ஜெயிக்க முடியும். அப்போ ஏழாம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தினா திருமண வாழ்க்கையை கொடுக்கும். எட்டாம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தினா அவருக்கு எதிர்பாராத சொத்துக்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உடல் உழைப்பு இல்லாத சொத்துக்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் இடம் பார்த்தாச்சு. பத்தாம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தும் போது தொழிலுக்கு அது நன்றாக இருந்தாலும் மற்ற சில நெகட்டிவான பலன்களும் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. நம்ம பாசிட்டிவான பலன்களையும் எடுத்துக்குவோம். பன்னெண்டாம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் தசையா புத்தி நடத்தினா எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா விரயஸ்தானம் அப்படிம்பாங்க. பன்னெண்டாம் இடம் தான் முதலீடு. விரயம்ங்கிறது என்னது? ஒரு பொருள் வாங்கினா நம்ம பணம் கொடுக்கணும். அப்போ நமக்கு பணம் விரயமாகுது, ஆனால் பொருள் வர்றது முதலீடு. அப்போது பன்னெண்டா எல்லா பாவங்களிலுமே நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. நம்ம அதை எப்படி பயன்படுத்திக்கிறோமோ அப்படி பயன்படுத்திக்கணும். ரெண்டாவது, இது எல்லாமே Life changing மொமெண்ட்டாக இருந்தாலுமே அதில் லக்னாதிபதிங்கிற ஒரு கிரகம் அது ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கணும். அந்த கிரகம் வலுவாக இருந்தால் மட்டுமே வாழ்க்கையின் மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை அடாப்ட் பண்ணிக்க முடியும். அப்போ Life Changing moment அப்படிங்கிறது தசாபுத்தியை பொறுத்து இருந்தாலும் லக்னாதிபதிங்கிற கிரகம் மிக வலுவாக இருந்து விட்டால் அந்த லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட்டை கண்டினியூ ஃபாலோ பண்ணி மிகப்பெரிய லெவலுக்கு வளர்ச்சி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு என்பதை தீர்மானிப்பது லக்னாதிபதியுடைய நிலைமை மட்டும்தான். ஆக எல்லாருடைய ஜாதகத்திலும் லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட்னு ஒன்று கண்டிப்பாக உண்டு. அது என்ன, எப்போ வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தயார்படுத்திக்கிட்டால் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இவை யாவும் பொதுவான தகவல்களை. நன்றி, வணக்கம்.